வாழா என் வாழ்வை வாழவே, வாழா வாழா என் வாழ்வை வாழவே.
தேர்தலுக்கு முன்னால் நடைபெறுகிற மாநாடு, அது டெல்டா மண்டலத்தில் நடைபெறுகிற மாநாடு மிக சிறப்பாக இருக்கு. கழகத்திற்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அந்த அப்படிப்பட்ட மாநாடு நாங்கள் ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ஒன்றரை லட்சம் பேர். ஆ தலைவர் தலைவர் எல்லா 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 பகுதிக்கும் அவங்க உங்களுக்கு நேரத்தே உங்களுக்கு தெரியும். நான் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கோம். பேருந்து வசதி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆனா இப்ப டெல்லியில வந்து இரண்டாம் கட்ட விசாரணை வந்து சிபிஐ வந்து மேற்கொண்டிருக்காங்க விஜய், அதை எப்படி பாக்குறீங்க?
இது இது எல்லாம் பண்ணியிருக்கோம். மிக சிறப்பாக இருக்கும். தம்பி, சிபிஐ விசாரணையா
இல்ல இல்ல
நேற்று சொன்னாங்க, நேற்று சொன்னாங்க. நான் நாங்க கஷ்டப்பட்டு தயார் பண்றோம் தேர்தல் அறிக்கை. அதை அவர் அப்படியே சொல்றாரு. அவரு ஆமா ஆமா பெண்ணெல்லாம் ஆணுங்கிறாரு.
ஆண்களுக்கு இலவச பேருந்து
அப்புறம் என்ன சொல்றீங்க அவர்கிட்ட? நீங்க யாரும் நம்பலங்க. அவர் தேர்தல் அறிக்கை யாருமே நம்பல.
இரண்டாம் கட்ட
அது என்னங்க, நாங்க தான் ஜெயிப்போம். அதுல அவங்கெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க மக்கள். சார் சொன்னதை வந்து ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் அவரு. எங்க இருக்கு பணம் இருக்குன்னு சொன்னவர். இப்ப அவரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கிறாரு. இப்ப இருக்கு எப்ப கேட்டா நாங்க திறமை ஆட்சி ஆளுவாங்கிறாரு. ஏற்கனவே பத்து வருஷம் திறமை ஆண்டதுதான் அப்படி இருக்குது. இவரு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்த பாரு, இப்ப வந்து ரெண்டாயிரம் ரூபாங்கிறாரு. பெண்ணுக்கு கொடுத்தா ஆணுக்கு கொடுக்குறாங்கிறாரு. இதுல ஏதாவது இருக்கா? இதுல ஒண்ணும் புதுமை இல்லையா? அதான்
டெல்லியில் நடக்கும் சிபிஐ விசாரணை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நேரமா நீ ரொம்ப நேரம் என்ன அது?
<laughs>